வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva today. Operation Sindoor, Pahalgam தாக்குதல் என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாயிருக்கு. ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து அவங்க என்ன சொல்றாங்க, பாத்தீங்களா பாகிஸ்தான் நம்மளிடம் கெஞ்சியது, நம்மகிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால நம்ம போரை நிப்பாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. 100 தீவிரவாதிகளை வந்து நம்ம கொலை செஞ்சிருக்கோம், கொன்னிருக்கோம். நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து அவங்கள 100 பேரை கொன்னிருக்கோம். அவங்க தீவிரவாத எல்லை முகாம்களை பாகிஸ்தான்குள்ள போய் நம்ம அடிச்சு கதற விட்டுருக்கோம் அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் சில கேள்விகள் கேட்டாங்க. இதை எதிர்கட்சிகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு இந்திய குடிமகனா இந்த கேள்விகளை நம்ம அணுகுவோம். என்ன சொல்லியிருக்கிறாங்க அவங்க? அடிப்படையான சில கேள்விகளை congress, கம்யூனிஸ்ட் எல்லா எம்பிக்களும் கேட்டிருக்கிறாங்க. அவங்க அடிப்படையாக என்ன கேட்டிருக்கிறாங்க, இந்த 5 பேர் உள்ள வந்தான்ல, எப்படி உள்ள வந்தான்? இது ரொம்ப அடிப்படையான கேள்வி. ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அதற்கு பழி வாங்குறேன்னு போய் நீங்க அந்த 5 பேருக்கு மேல 500 பேரை கூட கொலை பண்ணலாம். ஆனா அந்த 5 பேர் எப்படி இங்க வந்தாங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது காஷ்மீருடைய எல்லை பகுதிக்குள்ள நமது இந்திய இராணுவ உடை அணிந்து 5 பேர் உள்ள வந்திருக்கான், சாவகாசமா வந்திருக்கிறான். அந்த இடத்துல எல்லை பாதுகாப்பு இராணுவ வீரர்களோ காவல்துறையினரோ இல்லைன்னு தெரிஞ்சு வந்திருக்கான். அந்த சம்பவம் நடக்கும்போது போலீஸ்காரங்க யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல வர முடியல, வரல. அப்ப இது எல்லாம் தெரிஞ்சு 5 பேர் வந்து நம்ம இந்திய நாட்டு குடிமக்களை சுட்டு கொலை செஞ்சிருக்கான். ஓகேவா? அவன் எப்படி வந்தான், யார் மூலமா வந்தான், ட்ரெஸ்ஸு எப்படி கிடைச்சிச்சு, இந்த கேள்விகள் அன்னைக்கு எழுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த கேள்விகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டது. எப்படி பாகிஸ்தானை ஜெயிச்சிட்டாரு, operation sindoor நம்ம கலக்கிட்டோம், மிரட்டிட்டோம், பாகிஸ்தான் அந்த ராணுவ அதிகாரி காலில் விழுந்து கெஞ்சினாரு, அதனால விட்டு தொலைஞ்சோம், இந்த மாதிரியான செய்திகள் ஹைலைட் செய்யப்பட்டது. பிரதமர் ராணுவ உடையில் இந்தியா முழுக்க போர்டில் நின்னாங்க. ஆக்சுவலி ராணுவ உடைய ராணுவ வீரன், ராணுவ தளபதி தவிர்த்து வேற யாரும் அணிவதே சட்டப்படி குற்றம்லாம் இருக்கு. ஒருவேளை பிரதமருக்கு மட்டும் அந்த சட்டத்துல விலக்கு இருக்கான்னு தெரியல. ஏன்னா ராணுவ உடையுடன் நிற்பது அப்படிங்கிறது வந்து அந்த ராணுவ உடைங்கிறது ரொம்ப ஒரு மேலான விஷயமா இந்திய அரசியல் பார்க்குது. இந்திய அரசியல் அமைப்பு ராணுவ வீரர்கள் மட்டும்தான் அந்த பதவிக்குரிய உடையை உணியணும். ஆனா பிரதமர் அணிகிறாரு. ஒருவேளை பிரதமருக்கு விதிவிலக்கு இருக்கா? எனக்கு சட்டம் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரையும் யாருமே அணியக்கூடாது, சாமானியர் யாருமே, ஒரு ஆர்மி மேன் மட்டும்தான் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. ஆனால் பிரதமர் அப்படி நிற்கிறாரு. ஒருவேளை பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கு எதுவும் விதிவிலக்கு செய்யப்பட்டிருக்கா எனக்கு தெரியல. விஷயம் தெரிஞ்சா எனக்கு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. சரி, இது ஒரு பக்கம். இப்ப அந்த கேள்விகள் தொக்கி நிக்குதுல்ல, அந்த 5 பேர் எப்படி வந்தான்? இந்தியாவில் இருக்கக்கூடிய, நமது நாட்டில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு வந்தாங்களா? அப்படி உள்ள விட்ட அதிகாரிகள் யாரு? இல்ல அதிகாரிகளை கொலை செஞ்சுட்டு வந்தானா? கொலை செஞ்சானா எந்த அதிகாரிகளை கொலை செஞ்சுட்டு வந்தான்? வரப்போறது யாருக்கு தெரியும்? உளவுத்துறை என்ன செஞ்சிச்சு? உளவுத்துறை எச்சரித்தும் அங்கு வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ல இந்திய மக்களை, குடிமக்களை, சாமானிய மக்களை அனுமதித்தார்களா? இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வியே இப்போ வந்து எழலை. ஆனால் அந்த கேள்விக்கான பதில் இப்போ வரையும் கிடைக்கல. இவங்க என்ன சொன்னாங்க? 5 தீவிரவாதி பாகிஸ்தான்காரை வந்து சுட்டு கொண்டான்னு சொல்லலை. முஸ்லீம் வந்தா சுன்னத் செஞ்சிருக்கான்னு பேண்ட்டை கழட்டி பார்த்தா இந்துன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா சுட்டு கொன்னான். வந்தா பேண்ட்டை கழட்டி பார்த்தா சுட்டு கொன்னான். என்னன்னு கேட்டா முஸ்லீமான்னு டெஸ்ட் பண்ணானா அப்படின்னு. அப்ப இந்த பிரச்சனையை இவங்க எப்படி சொல்ல முன் வந்தாங்க?
ஒரு முஸ்லிம்ஸ்கள் இந்துவா என்று செக் பண்ணி கொலை பண்ணா, 5 முஸ்லீம் வந்தா இத்தனை இந்துக்களை கொலை செஞ்சான், இப்படியாக ப்ரொஜெக்ட் பண்ணதான் முயற்சிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் தான் சொன்னாங்க. இவங்க நோக்கம் பாகிஸ்தான் கூட கிடையாது, முஸ்லிம்ஸ் இந்துக்களை கொன்னாங்க, இப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள இந்து பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் பேட்டி கொடுத்தாங்க. என்ன பேட்டி கொடுத்தாங்க? சார், இதை முஸ்லீம் கொன்னா, இந்து கொன்னா, பாகிஸ்தான்காரன் கொன்னான்னு ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. கொலை செஞ்சவன் தீவிரவாதி, அவனை பிடிக்கிறதுக்கான வழியை பாருங்க. எங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டு அந்த தீவிரவாதி தப்பிச்சுட்டான், அவன் இப்போ வரையும் உயிரோட தான் இருக்காங்கிறாங்க. அவனை நீங்க பிடிச்சு கொன்னீங்களா, வந்தவனை பிடிச்சு கொன்னீங்களான்னு கேட்டது யாரு சார்? கணவனை இழந்த மனைவி. கணவனை இழந்த அந்த மனைவி கேட்டாங்க இந்த கேள்வியை. அவங்க கிட்ட முஸ்லீம் வெறுப்பு இல்லை, பாகிஸ்தான் எதிர்ப்பு அரசியல் இல்லை. அவங்க எவன் தப்பு செஞ்சானோ, எவன் கொலை செஞ்சானோ அவன் தண்டிக்கப்படணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதற்கப்புறம் அந்த மேட்டரையே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டாங்க. பாத்தீங்களா, முஸ்லீம் கொன்னா, முஸ்லீம் கொன்னா, சுன்னத்து பண்ணியிருக்கான்னு பார்த்து கொன்னா அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் படையெடுக்க போறோம், பாகிஸ்தான் மீது போறோம்னாங்க, 100 எல்லைகள் அடிச்சாங்கிறாங்க, ஓகே. ஆனால் எதிர்கட்சிகள் தொடக்கத்திலிருந்து திருப்பி வர்றாங்க. அந்த 5 பேர் யார்? அந்த 5 பேர் எங்க முகாமிட்டு இங்க வந்தான்? அது எப்படி இந்திய ராணுவத்துக்கு இந்தியாவில் உள்ள இங்க உள்ள ஆட்கள், அரசு அதிகாரிகளை யாருக்குமே தெரியாம வந்தாங்கன்னா அரசு அதிகாரிகள் தூங்குனாங்களா? இல்ல அங்க பாதுகாப்பு படையை நீங்க போடலையா? பாதுகாப்புல இருந்தவனுடைய உதவியுடன் வந்தாங்களா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? நான் ஏன் இதை இன்னும் அழுத்தி கேட்கிறேன்னா, பகல்காமுக்கு முன்னாடி நம்ம புல்வாமா தாக்குதல்ல என்ன நடந்தது? நம்ம இந்திய ராணுவத்தினுடைய வேன், நம்ம ராணுவ வீரர்கள் செல்லுகின்ற அந்த வாகனத்தை அடிச்சு நொறுக்கியிருக்கான். எப்படி அவ்வளவு கிலோமீட்டர் உள்ள வந்தான்? வெடிகுண்டு பொருளை எடுத்துட்டு வந்திருக்கான். இவன் வந்து ட்ரெஸ்ஸை மாதிரி வந்திருக்கான், அவன் வெடிகுண்டோட உள்ள வந்திருக்கான். எப்படி செக் பண்ணாம எப்படி வெடிகுண்டோடைய ஒரு தீவிரவாதி உள்ள வந்து நம்ம வேன்ல ஏறி நம்ம இந்திய ராணுவ வீரர்களை வேன்ல அடிச்சு கொலை பண்ணிட்டு போயிருக்கிறான். அப்ப என்ன நடந்துச்சு? அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து அதிகாரி பேர் அடிபட்டது. இப்போ வரையும் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கேள்விக்கு பதில் இல்லை. அப்ப அதே கேள்வி, அதே சந்தேகம் இந்திய குடிமக்களா இருக்க நமக்கு எழுமா இல்லையா? இப்ப யாருடைய உதவியோட வந்தீங்க? அவங்க யாரு? எப்படி அவங்க வந்தாங்க? இந்த கேள்வி இருக்கா? இதைத்தான் எதிர்கட்சிகள் நேற்று கேட்டிருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? பாகிஸ்தானுக்குள்ள போய் குண்டு அடிச்சிட்டோம், 100 பேரை கொலை பண்ணிட்டோம், 1000 பேரை கொலை பண்ணிட்டோம், 9 எல்லை அந்த நிலை தீவிரவாத நிலை கொண்டுள்ள முகாம்களை அடிச்சு நொறுக்கிட்டோம். சார் அது ஓகே, இந்த 5 பேர் எப்படி உள்ள வந்தான்? வந்ததுக்கு பிறகு போய் நீங்க யார் யாரையும் அடிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வந்த 5 பேரை பிடிச்சிங்களா? அரெஸ்ட் பண்ணீங்களா? விசாரிச்சீங்களா? அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கப்பட்டிருக்கா? ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதம் நடக்கின்ற நேரத்தில் ஒருத்தனை சுட்டு கொண்டிருக்கு, ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை சுட்டு கொண்டிருக்குன்னு தகவல் வருது. அது எப்படி இங்க நடக்கிற நேரம் அங்க ஒருத்தனை சுட்டு கொண்டு, அப்ப இவ்வளவு நாள் அந்த தீவிரவாதியில 5 பேர்ல ஒருத்தனை கூட பிடிச்சு கொள்ளலையா? என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அவன் எப்படி உள்ள வந்தாங்கிறது ரொம்ப முக்கியமா இல்லையாங்க? ஒரு தீவிரவாதிங்க, பாஸ்போர்ட்டு, விசா, இது 1008 செக்கிங் இருக்கு. அதுவும் காஷ்மீர் பகுதி, நம்ம இந்திய குடிமக்களே காஷ்மீருக்குள்ள போறதுக்கு நம்மளை செக்அப் பண்ணி அனுப்புவாங்க. அவன் எப்படி வந்திருக்கான்? இதைத்தான் ப. சிதம்பரம் கேட்கிறாரு, இதைத்தான் சு வெங்கடேசன் கேட்கிறாரு, இதைத்தான் rahul gandhi கேட்கிறாரு. எப்படி வந்தாங்க? நம்ம உளவுத்துறை ஃபெயிலியர்னு ஒத்துக்கோங்க, இல்லை உளவுத்துறை எச்சரித்தும் அங்கே அனுப்பப்பட்டாங்கன்னா அங்கே என்ன நடந்திருக்கு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம முஸ்லீம்கள் வந்தாங்க, சுன்னத்து செஞ்சிருக்கான்னு பார்த்தாங்க, இந்து அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒவ்வொரு இந்துவையும் கொன்னான்ட்டு அப்பாவி முஸ்லீம் இந்து சண்டையை மூட்டி விடுவதற்காக மட்டுமே அந்த விஷயம் பயன்படுத்தப்பட்டது. அதற்கப்புறம் ஊடகங்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கொண்டோம். அதுவும் நம்ம தென்னிந்திய ஊடகங்கள் தான், வட இந்திய ஊடகங்கள் தான் காஷ்மீர்ல இருக்கிற முஸ்லீமே தீவிரவாதிங்கிற அளவுக்கு கொண்டு போய் பண்ணாங்களே. சார், நேற்று நாடாளுமன்றத்தில் இந்த operation sindoor, இந்த பகல்காம் தாக்குதல் குறித்து பேசுறீங்களே, அங்க வந்து ஒரு இந்து பெண் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. மனசாட்சியோட அந்த பேட்டியை பாருங்க. எங்களை காப்பாத்துனது இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள். அங்க அந்த கைடு வேலை பார்ப்பாங்கல்ல, அன்றாட காட்சி முஸ்லீம், அவன் காப்பாத்திருக்கான். வயசான பெற்றோர்களுக்கு இவன் குதிரை வண்டி ஓட்டி தான் காப்பாற்றணும். அந்த முஸ்லீம் இளைஞர் செத்து ஒரு இந்து குடும்பத்தை காப்பாத்திருக்கிறான். தீவிரவாதிகிட்ட இருந்து வேக வேகமா தப்பிச்சு கூட்டி வந்து ஒரு இந்து குடும்பத்தை காப்பாத்திருக்கான். அந்த பொண்ணு கண்ணீரோட சொல்லுது, எங்களை காப்பாத்தினது ஒரு முஸ்லீம் தான், எங்களை காப்பாத்தினது முஸ்லீம் தான். நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாஹூ அக்பர்னு சொன்னவன் தான் தீவிரவாதிகளுக்கு முன்னாடி அவன் அல்லாஹூ அக்பர் சொன்னான், இன்ஷா அல்லாஹ் சொன்னான்னு சொல்லி முஸ்லீம்கள் குறியீடுகளை தீவிரவாத குறியீடா மாத்துறீங்க. ஆனா அந்த இந்து பொண்ணு என்ன சொல்லுச்சு? எங்களை இன்ஷா அல்லா மாஷா அல்லான்னு சொல்லிக்கிட்டே காப்பாத்துனது யாரு? ஒரு முஸ்லீம் இளைஞன். அவன் ஒன்றும் பெரிய படித்தவன் கிடையாது சார், பணக்காரன் கிடையாது சார். அந்த ஊர்ல குதிரை ஓட்டி பொழப்பு நடத்துகிற ஒரு சாதாரண ஏழை காஷ்மீரி. அவன் ஒரு முஸ்லீம். அவங்க அம்மா அப்பா வயசானவங்களுக்கு அவன் குதிரை ஓட்டி தான் சம்பாதிக்கணும். அவன் காப்பாத்திருக்கான் உயிரை விட்டு. அவனை போய் உமர் அப்துல்லா பார்த்தார், காஷ்மீரா முதலமைச்சர். நீங்க ஒரு பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய குடிமகன், அவன் முஸ்லீம். அவன் முஸ்லீம்ங்கிற காரணத்துக்காக அவன் பேரை கூட சொல்லியே சார். எத்தனை பேர் சார் காப்பாற்றுவாங்க? தான் உயிரை கொடுத்து ஒரு குடும்பத்தை காப்பாத்திருக்கான் சார். எத்தனை பேர் சார் சுயநலம் இல்லாமல் இப்படி காப்பாற்றுவாங்க? அவன் காப்பாத்திருக்கான் சார். ஆனா அவன் பேரை கூட நாடாளுமன்றத்தில் நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகரிக்கவே அறிவு. முஸ்லீம் உயிர் தியாகமே செய்திருந்தாலும் ஒரு முஸ்லீம் உயிருக்கான மரியாதை இல்லைல்ல சார். குரேஷின் ஒரு இஸ்லாமிய தளபதி, ஒரு லேடி தானே சார் இந்த ஆப்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லாக நடத்துனது. அவங்க முஸ்லீம் தானே. அவங்கள வந்து பயங்கரவாதத்தின் சகோதரின்னு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாஜக எம்எல்ஏ சொன்னாரு. அவரை கண்டிச்சிருக்க வேணாம், அவரை இந்த இடத்துல நீங்க விட்டு விளாசி இருக்க வேணாம். இப்படி ஒரு நாட்டுக்காக தன்னை துச்சமாக நினைச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை செஞ்ச நமது குரேஷி, நமது வீரத்தாய், நமது வீர மங்கை, நமது இந்தியாவின் மகள், இந்தியாவின் மகள் தானே அவங்க.
இந்தியாவின் அடையாளம் இல்லையா? நாமெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியா செயல்படுகிற அவர்களை ஒரு முஸ்லீம், அதனால நீ பாகிஸ்தான் சகோதரி, நீ பயங்கரவாதத்தின் சகோதரின்னு சொன்னாங்களே, இதை விட என்ன சார் அவமானம் இருக்க போகுது சார்? அந்த குரேஷியை பெருமைப்படுத்துகிற அளவு கூட நாடாளுமன்றத்தில் பேசல. அந்த உயிரை விட்டு அந்த இஸ்லாமிய குதிரை ஓட்டுகின்ற அந்த காஷ்மீரி பேரை கூட நீங்க சொல்லல சார். இதெல்லாம் இந்து பெண்கள் சொன்னாங்க, எங்களை காப்பாத்துனது முஸ்லீம் வேற யாரும் சொல்ல, இந்து பெண்கள் சொன்னாங்க. ஏன் சார் அந்த குதிரை ஓட்டியோட பேரை உங்களால சொல்ல முடியல? உயிரை விட்டுருக்கான் சார், எத்தனையோ பேரை இன்னும் இவன் காப்பாத்த போய் உயிரை விட்டவன் இருக்கான். இவன் வேக வேகமா குதிரை ஓட்டி அல்லது முதுகில் சுமந்து நிறைய இந்து உயிர்களை காப்பாத்திருக்கான். இப்படி எத்தனை பேர் அங்க உள்ள இஸ்லாமிய இளைஞர்களை காப்பாத்துனாங்கன்னு அங்க உள்ள இந்துக்கள் சொன்னாங்க. சுற்றுலா பயணிகளை போன இந்துக்கள் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, நீங்க முஸ்லீம் இந்துவை சுட்டு கொன்னான்னு பரப்புறீங்க, ஆனா அவங்க முஸ்லீம்கள் தான் எங்களை காப்பாத்தினா. அப்ப கொலை செஞ்சவன் அவன் தீவிரவாதி, அவன் என்ன மதம்னு எங்களுக்கு தெரியாது. இதுதான் நம்ம இந்து மக்களுடைய ஸ்டேட்மெண்ட். நீங்க இந்த மக்களுக்கு தான் சண்டையை மூட்டி விட முயற்சி பண்றீங்க. அவன் வந்து கண்ணுக்கு எதிராக உயிரை காப்பாத்தின ஒருத்தனை கடவுளா தானே பார்ப்பான் அந்த இந்து பெண்கள். அந்த முஸ்லீம் தான் சார் என்னை காப்பாத்தினா அப்படிங்கிறப்ப அவன் அந்த முஸ்லீமையே கடவுளா பார்க்கறான். ஆனா நீங்க அவன் தான் சைத்தான், அவன் தான் டெரரிஸ்ட், அவனை கொல்லு, அவன் உன்னை கொல்ல வந்திருக்கான்னு தூண்டி விட பாக்குறீங்க. அது மட்டும் இல்ல, முஸ்லீமா இருந்தாலே அவன் தீவிரவாதி தாங்கிற மாதிரி பாக்குறீங்க. அப்ப நீங்க நாடாளுமன்றத்தில் நேர்மையாக அந்த இஸ்லாமிய இளைஞர்கள் பேரை சொல்லி இவர்களுக்கு வீர வணக்கம் சவ்வணக்கம் என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? குரேஷிக்கு சல்யூட் அடிச்சிருக்கணும், குரேஷியை விமர்சித்தவரை நீங்க கண்டித்திருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் இல்லாம எப்படி சார் operation sindoor? அந்த குதிரை ஓட்டுற காஷ்மீர் இல்லாம எப்படி operation sindoor? குரேஷி இல்லாம எது operation sindoor? அங்க உள்ள காஷ்மீர் முஸ்லிம்கள் தானே சார் அந்த இந்துக்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. இதையெல்லாம் பேசாம நாங்க ஆபரேஷன் சிந்தூருங்கிறீங்க. சரி, இப்பயாவது அந்த 5 பேர் எப்படி வந்தா? அந்த கேள்வியை யாரும் கேட்க மாட்டாங்க. இதைத்தான் எதிர்கட்சி கேட்குது. கேட்டா நீங்க பாகிஸ்தானுக்கு சாதகமா இருக்கீங்க. பாகிஸ்தானுக்கு சாதகமா இல்ல சார், இந்திய குடிமகனா இருக்கிறதுனாலதான் அந்த கேள்வி வருது சார். நாட்டுக்குள்ள 5 தீவிரவாதி வந்து சுட்டுட்டு போயிருக்கான் சார், எப்படி இவன் நாட்டுக்குள்ள வந்தான் அப்படின்னு கேட்டா அதை கேட்காத, நீ பாகிஸ்தான் ஆளா? நாங்க அதுக்கப்புறம் போய் எத்தனை பேர் கொன்றிருக்கோம், நீ எத்தனை பேரை வேணாலும் கொல்லு, எங்களை கொன்னவனை நீ என்ன பண்ணிருக்க? எங்களை கொலை செய்தவன் என் நாட்டுக்குள்ள வந்து அந்த தீவிரவாதி ஏன் இந்த நாட்டினுடைய ஆர்மியுடைய போட்டு வந்து கொலை செஞ்சிருக்கான், அவன் எப்படி வந்தான், எப்படி ஊடுருனா? சரி, அப்ப அந்த பாதையில பாதுகாப்பே இல்லையா? அப்ப அந்த வழியா யார் வேணாலும் வரலாமா? வந்து இந்தியன் ஆர்மி வேனையை அடிச்சு நொறுக்கியிருக்கான், இப்ப வந்து சாமானிய மக்களை கொன்றிருக்கான். அப்ப எங்க பாதுகாப்பு இருக்கு? இதை கேட்டோம்னா நீங்க என்ன தேசத்துக்கு எதிராக பேசுறீங்க? ப. சிதம்பரம் இப்ப இன்னொரு டவுட்டே எழுப்பியிருக்கிறார். வந்தவன் முஸ்லிம் பாகிஸ்தான் தீவிரவாதி தானா இல்ல இங்க உள்ள தீவிரவாதியா? இந்த கேள்வியில் தவறு இருப்பதா இல்லையே சார்? என்னை ஒருத்தர் கொலை செய்யறான் சார், கொலை செஞ்சவனை தான் நான் கண்டிக்கணும். இவனா இருப்பானோ அவனா இருப்பானோன்னு போக முடியாது. நான் என்ன சொல்றேன், பாகிஸ்தான் காரணம் சீனா காரணம் எவனா வேணாலும் இருக்கட்டும், வந்தவனா நீங்க கண்டிக்கணும்ல, வந்தவனை நீங்க தண்டனை கொடுக்கணும்ல. வந்தவன் யார், எந்த வழியா வந்தான், யாருடைய ஹெல்ப்ல வந்தான், எப்படி அவனுக்கு வந்து இந்தியன் ட்ரெஸ் கிடைச்சிச்சு, யாரோ உதவி இருக்கிறாங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கடந்த காலத்துல இப்படி உதவி இருக்கிறாங்களே, உதவுனவங்க வந்து இந்து பேர்ல இருக்கிறதுனால அந்த பேரை நீ வெளியிடல.
புல்வாமால தான் நடந்தது. அப்ப இதை ஏன் கேட்கக்கூடாது, இதை ஏன் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? என்ன அப்படி எதிர்கட்சிகள் தப்பா கேட்டாங்க? எதற்குமே பதில் கிடையாது, எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. ட்ரம்ப் அவர் வந்து எக்ஸ் தளத்துல போடுறாரு, நான் பார்த்து சொல்லிட்டேன் இந்த பஞ்சாயத்தை நிப்பாட்டுங்கிறீங்க, அன்னைக்கு ஈவினிங்கே சண்டை நிக்குது. கேட்டா ட்ரம்ப் சொல்லி நிக்கல, பாகிஸ்தான் காலில் விழுந்துருச்சு கெஞ்சிச்சுங்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. பாகிஸ்தான் வந்து ஒரு நாடு கிடையாது, இந்தியாவுடைய பலத்தை ஒப்பிடும்போது அதுவே சின்ன நாடு, அதுவே எல்லாத்துலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானை மிரட்டிட்டோம் மிரட்டிட்டோங்கிறாங்க. அமெரிக்கா உங்களை மிரட்டியதா? அதைத்தான் நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்டாங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லலையே. அப்ப ட்ரம்பை கண்டிக்கணும்ல. என்னப்பா ஏதோ நீ சொல்லிதான் நான் போறேன் நிப்பாட்டுன்னு சொன்னியாமே, நாங்க யாருக்காகவும் நிப்பாட்ட மாட்டோம், எங்க நாட்டின் இறையாண்மையை யாருக்கும் விட்டு தர மாட்டோம் அப்படின்னு நீங்க பேசவே இல்லையே. ட்ரம்ப் திருப்பி திருப்பி சொல்றாரு, நான் தான் சொல்லி நிப்பாட்டினேன், நான் தான்ப்பா பஞ்சாயத்து பண்ணேன், நான் தான்ப்பா மிடில் மேனா இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க வந்து அது இல்லை இல்லைங்கிறீங்க, இல்லைன்னு எங்க கிட்ட சொல்றீங்க, ட்ரம்ப் கிட்ட சொல்லலையே. அப்ப இதையும் ஒரு இந்த நாட்டின் குடிமகன், இந்த நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் எழுப்பதானே செய்வாங்க. இது எதற்குமே பதில் சொல்லாம இருந்துட்டு நாங்க operation sindoor பண்ணிட்டோம், அடுத்த ஆபரேஷன் பண்ணிட்டோம் நீங்க சொல்லிக்கொண்டே இருந்தால் அதை எப்படி மக்கள் ஏத்துக்க முடியும்? சார், நீங்க அமெரிக்கா ட்ரம்ப் சொல்லி நிறுத்தலைன்னு சொல்றீங்கல்ல, என்னுடைய ஒரே கேள்வி, கடைசி அந்த கேள்வியை நான் கேட்டுக்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. IMFல இருந்து பாகிஸ்தானுக்கு நிதி வருது, பாகிஸ்தான்ல தான் தீவிரவாதிகள் உருவாகுறாங்க அப்படிதானே சொல்றீங்க? அப்ப IMFல இருந்து வரக்கூடிய நிதியை வச்சு அவன் என்ன பண்றான், தீவிரவாதத்தை உண்டு பண்றான். அப்ப இது அமெரிக்காக்காரனுக்கு தெரியாதா? அப்ப அமெரிக்கா தருகின்ற IMF நிதியை வைத்து இங்கு தீவிரவாதத்தை தூண்டுகின்ற பாகிஸ்தானை நீங்க எப்படி கண்டிக்கணும்? அமெரிக்காலால கேட்கணும், எப்பா நிறுத்துப்பா, பாகிஸ்தானுக்கு நிதியே தராத, அதை உலக அளவில் சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்துன்னு. இப்போ வரையும் பாகிஸ்தானை தனிமைப்படுத்தலையே. IMF வந்து நிதி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு. IMF இருக்க 25 நாடுகளும் அதை தடுக்கலையே, இல்ல நிதி கொடுக்காதீங்க அப்படி தடுக்கலையே. அப்ப தனிமைப்படுத்தப்பட்டது நம்ம இந்தியாவா பாகிஸ்தானா? நீங்க தானே பாகிஸ்தானை எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அமெரிக்கா எதிர்க்கல, IMF நிதி நிப்பாட்டல, எல்லாம் நடக்குதுன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இதையெல்லாம் இந்தியனா இருக்க நமக்கு அச்சம் வருமா இல்லையா? எப்ப சர்வதேச அளவுல நமக்கு எந்த நாடுமே சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறப்ப நமக்கு பயம் வருமா இல்லையா? சீனாவும் சண்டை, பாகிஸ்தானும் சண்டை, அமெரிக்காவும் நமக்கு ஆதரவா இல்லை அப்படின்னா நமக்கு சண்டை வருமா இல்லையா? நமக்கு கோபம் வருமா இல்லையா? பயம் வருமா இல்லையா இந்தியனா நம்ம இருப்பதற்கு? இந்த கேள்வியைத்தான் நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இதற்கெல்லாம் ஒரே பதில், நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறீங்க அப்படிங்கிறது தான். உண்மையான பதில் என்ன, இதற்கான விடை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்க தெரிஞ்சா பதிவு செய்யுங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா, வரலாறு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.